வணக்கம். நான் டாக்டர் பி கிருஷ்ணமூர்த்தி, தலைமை மருத்துவ நிபுணர், meenakshi mission hospital. இன்று தேசிய குடற்புழு நீக்க தினமாக பிப்ரவரி பத்து இதை அனுசரிக்கிறார்கள். இதனுடைய முக்கியத்துவம் என்னவென்றால், குடற்புழுவின் மூலமாக பல நபர்கள், முக்கியமாக குழந்தைகள், உடல் ஆரோக்கியம் அவர்களுக்கு குறைபாடு ஏற்படுகிறது, ஊட்டச்சத்து குறைவு ஏற்படுகிறது, அதே மாதிரி இரத்த சோகை, அனிமியா என்று சொல்லுவோம், அது ஏற்படுகிறது. இப்படி நோய் வாய்ப்படுகிறார்கள், அவருடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது. இதையெல்லாம் சுலபமாக தடுத்து விடலாம். இந்த குடலில் இருக்கக்கூடிய புழுக்களை அதற்கு தடுப்பு ஒரே ஒரு மாத்திரை ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கொடுப்பதன் மூலம் இதை நாம் தடுத்து விடலாம். அதனுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்வதற்காக தான் இந்த குடற்புழு தடுப்பு தினமாக இது அனுசரிக்கப்படுகிறது. இதிலே இன்னொன்று நாம் கவனிக்க வேண்டும். எல்லோருக்கும் இந்த இரத்த சோகையை பற்றி தெரியும். அது வந்து கொக்கி புழுவின் மூலமாக வருகிறது, அது ஒன்று. ரெண்டாவது, காலில் செருப்பு அணியாமல், காலணி இல்லாமல் நடப்பதினாலும் ஏற்படுகிறது. இன்னொன்று, இந்த மாதிரி ஒரு புழுவின் மூலமாக வரக்கூடிய ஒரு வியாதியானது காய்கறிகளை நன்றாக கழுவாமல் அதை அப்படியே உண்ணுவதனால் அந்த புழுவினுடைய முட்டை அல்லது இருந்து அது உடலில் உள்ள உறுப்புகளில் போய் தங்கிவிடுகிறது. அதை நியூரி செஸ்டோ சர்க்கோசிஸ் என்று சொல்வார்கள். மூளை முதலிய நரம்புகளை பாதிக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. இன்னொரு புழுவானது அது வந்து கல்லீரலில் போய் உட்காரும், கடை ஹைடாட்டிட் சிஸ்ட் என்று சொல்வார்கள். அது லிவர், கல்லீரலிலும் நுரையீரல் முதலிய இடங்களிலும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து உணவுப் பொருட்களை ஒழுங்காக கழுவாமல் அப்படியே நாம் உண்பதால் ஏற்படுகிறது. அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய அசைவ உணவுகள், இறைச்சிகளை நன்றாக சமைக்காமல் சாப்பிடுவதனாலும் இந்த குடற்புழு தொந்தரவு ஏற்படுகிறது. எனவே தடுப்பு நான் சொன்னேன், மாத்திரை ஒன்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இன்னொன்று, நான் திறந்த வெளியில் மலஜலம் கழிக்காமல் இருக்க வேண்டும். உண்ணு உண்பதற்கு முன்பாக கைகால்களை சுத்தமாக இருக்க வேண்டும். ஸோ சுத்தம் சோறு போடும் என்பது போல சுத்தம் ஆரோக்கியமாகவும் இருக்க வழிவகுக்கும். நன்றி, வணக்கம்.